தூக்கி எறியப்பட போவது ஆதவ் அர்ஜுனா அல்லது மன்னர் ஆட்சியா? ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள், இந்த ஆட்சியை தூக்கி எறிய போறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆதவ் அர்ஜுன் இருந்தா பாரு, அவரை நாளைக்கே தூக்கி எறிகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மேடையில் பேசி முடித்த பிறகு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது ஆதவ் அர்ஜுனா அவர்களை கட்சி விட்டு தூக்கி எறிவதற்கான அடித்தளத்தை அமைத்து விட்டார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது தூக்கி எறியப்பட்டார் ஆதவ் அர்ஜுன். என்னை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாவில் இருக்கிற வரைக்கும் தான் கட்டுக்கோப்புடன் இருப்பார். ஆனால் இன்னைக்கு திமுகவை விமர்சனம் பண்ணிட்டாரு. மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு விட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கின பிறகு, ஆனா இன்னும் மன்னர்கள் ஒழிக்கப்படவில்லை. உங்களுடைய தேர்தல் கணக்கீடுக்காக கூட்டணிகளை வச்சுக்கிட்டு பிறப்பால் அடுத்தடுத்த முதலமைச்சர் ஆகிட்டு இருக்கிறீங்க. அதனால் இந்த மண்ணில் மன்னராட்சியும் ஒழிக்கப்படும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அறைகூவல் விட்டிருக்கிறாரு. அதுக்கு விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டா பேசியிருக்கிறாரு. ஸோ திமுகவை எப்படியெல்லாம் விமர்சிக்க முடியுமோ அப்படியெல்லாம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வச்சு செய்திருக்கிறார். திமுகவுக்கு எதிராக தைரியமாக யாரும் பேசுறதுக்கு இல்லை. ஊடகமும் பேச மாட்டேங்குது, கூட்டணி கட்சிகளும் பேச மாட்டேங்குது. யாராவது பேசினாதானே, இல்லை யாராவது பேசி தொடங்கி வைத்தாதானே அதை பிடிச்சிக்கிட்டு எதிர்கட்சிகளோ இல்லை புதிய அரசியலை முன்னெடுக்க வர்றவங்களோ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பேசுவாங்க. திமுகவுடைய தவறுகளை பேசாம திமுக தவறுகள் திருத்தி கொள்ளுமா? திமுகவுடைய தவறுகளை பேசாம அந்த தவறை திருத்தி மக்களுக்கு திமுக நல்லது செய்யுமா? அதனால யாரோ ஒருத்தர் திமுகவுடைய தவறுகளை பேசித்தான் ஆக வேண்டும். இந்த ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்றத ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருக்காரு. திராவிடம்னா என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு திரைத்துறையானது எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அதோட தமிழகத்துல ஒழிக்கப்பட வேண்டியது என்ன என்பதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. விஜய் அவர்கள் இனி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, மக்கள் என்ன முடிவெடுத்திருக்கிறாங்க அப்படின்றதும் சொல்லியிருக்கிறாங்க. அதோட திமுகவுடைய பலம் என்ன எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறாங்க. பட்டியலின மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு இருக்குது அதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து இந்த புத்தக வெளியீட்டு மேடையை திமுகவை ஒழிக்கிற மேடையாகத்தான் பயன்படுத்தி இருக்கின்றார். ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்களை கட்சி விட்டு தூக்கலான்னு நினைச்சிங்க, அது ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு அனுதாபத்தை தந்துரும். அதன் மூலமாகவே திமுக இன்னும் செல்வாக்கு இழந்து போய் ஆட்சியும் இழக்கும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. மொத்தத்தில் திமுகவினர் பதட்டம் அடைந்திருக்கின்றார்களோ இல்லையோ, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின பிறகு நிச்சயமாக விசிகவுடைய தலைவர்கள் பயங்கரமாக அதிருப்தி அடைந்திருக்கின்றார்கள், பதட்டம் அடைந்திருக்கின்றார்கள் என்பது இந்த வீடியோ மூலமாக உறுதியாகிறது.
எங்க தலைவர் முடிவெடுக்கக்கூடிய தலைவர், அறிவார்ந்த தலைவர், உலகத்துக்கே தெரியும். எந்த பத்திரிகையாளராவது அவர்கிட்ட வந்து நீங்க மு- முப்பத்தஞ்சு வருஷமா அவரை பிரஸ் பாக்குறாங்க, அவர் வந்து எழுதி வச்சுட்டு வந்து படிச்சாருன்னு யாரே ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. எக்ஸ்டம்போரா பேசக்கூடிய ஒரு லீடரை நேத்து வந்த இந்த கூத்தாடி வந்து இப்படி பேசலாமா?
இல்ல த- தவிர்த்தரலாம்.
இதை அனுமதிக்க முடியுமா?
இல்ல தவிர்த்தரலாம். வேண்டாம் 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 வேண்டாம், தவிர்த்தரலாம்.
இதை அனுமதிக்க முடியுமான்னு கேக்குறேன் நான்.
வேண்டாம். நீ இல்ல நீ நீங்க அந்த வார்த்தையை தவிர்த்தரலாம்.
திமுகவின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறாருன்னு விஜய் எப்படி பேசலாம்? ஏங்க திமுக
வேண்டாம் வேண்டாம்.
இந்த புத்தக வெளியீட்டு விழா எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு எதிராக ஒரு கருத்தியலை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அந்த புத்தக வெளியீட்டு விழாவுடைய நோக்கமாகவே இருந்தது. இரண்டாவது, விஜய்க்காகவே இந்த புத்தக வெளியீட்டு விழா உருவாக்கின மாதிரி தெரியுது. திமுக கூட்டணியிலிருந்து விசிக வெளியேற வேண்டும் என்ற நோக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தக வெளியீட்டு விழா உருவாக்கின மாதிரி இருந்தது. அப்படிதான் அங்கே புத்தகத்தை உருவாக்கினவங்களா இருந்தாலும் சரி, அந்த புத்தகத்தை வெளியிடுறோம் என்று சொன்ன ஆனந்த விகடனா இருந்தாலும் சரி, திமுகவுக்கு எதிராக தான், இல்லை திமுக ஆட்சியில் நடந்த அவலங்களை வெளிக்கொண்டு வரும் விதமாகத்தான் இந்த புத்தக வெளியீட்டு விழாவே நடந்தது. வேங்கை வயல் பிரச்சனையை முன்னிறுத்தி தான் இந்த புத்தக வெளியீட்டு விழா உருவாக்கப்பட்டிருக்கிறது. வேங்கை வயலால் பாதிப்பு அடைஞ்சாங்க இல்லையா, அதை வெளிக்கொண்டு வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேடை சிறப்பித்தது. அவங்களுக்கு புத்தகத்தை இலவசமாக கொடுக்கப்பட்டது. சமூக நீதி கொள்கை பேசி கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியில் ஒரு பள்ளி மாணவன் ஜாதி வெறியுடன் வெட்டப்பட்டார் இல்லையா, அவர்களையும் கூப்பிட்டு அவருடைய தைரியத்தை பாராட்டினாங்க. அவங்களுக்கும் புத்தகமானது வெளிப்படையாக பாராட்டி இலவசமாக வழங்கப்பட்டது. தலித்து மக்கள் ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அதிகாரத்தில் போய் அமர முடியல, என்ன திராவிட மாடல் ஆட்சி, என்ன சமூக நீதி ஆட்சி என்று சொல்லிட்டு யாரெல்லாம் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ அவங்கெல்லாம் எப்படி அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்த முடியாம ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு கூட போக முடியாம ஏதோ மரத்தடியில உட்காந்துக்கிட்டு ஊராட்சி மன்ற வேலைகளை செய்து கொண்டு அவங்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற பெண் தலைவர்கள் யார் என்று சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு கௌரவித்து அவங்களுக்கும் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்பட்டது. ஸோ பட்டியலின மக்கள் இந்த ஆட்சியில சந்திக்கக்கூடிய அவலங்களை முதல்ல ஆனந்த விகடத்தினுடைய பொறுப்பாளர் அம்பலப்படுத்தினார். அதற்கு பிறகு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மேடை ஏறினார். மேடை ஏறி அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறும் அவருடைய போராட்டங்களும், தான் சிறு வயதில் என்ன அனுபவத்தை பற்றேன், என் தாய் ஏன் இறந்தார்கள் என்று ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசினார். அதற்கு பிறகு திமுகவுக்கு வரார். அப்படி வருகின்ற பொழுது தான் சொல்றாரு, நம்ம விஜய் அவர்கள் இந்த மேடையில் உட்காந்துருக்காரு, அவர் ஒரு படம் நடித்தா ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை பார்க்கலாம் ஒரு பட நிறுவனம். ஆனால் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒரு நடிகரால் வருது, அதையெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கின்றார். கொள்கை தலைவராக பெரியாரையும் அம்பேத்கரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாயை ஒட்டுமொத்தமாக அபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பட நிறுவனமானது இந்த தமிழகத்துல கோலோச்சி கொண்டு இருக்குது என்றால், தமிழகத்துல வெளியாகின்ற எல்லா படத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறுவனம் வாங்குது, ஒரு நிறுவனம் தான் வெளியிடுதுன்னா அப்போ திரைத்துறையில என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? அந்த நிறுவனம் மட்டும் எப்படி ஒட்டுமொத்த படத்தையும் வாங்குது? திரைத்துறையை எப்படி ஆக்டோபஸ் கரங்களால் அபகரித்து வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழகத்தில் ரிலீஸ் ஆகக்கூடிய எல்லா படத்தையும் வாங்கி வெளியிடுறார். ஸோ அதை போட்டு ஒரு அடி அடிக்கிறார். அப்போ இங்க யாருக்கும் சமமான வாய்ப்பு கிடையாது, எனக்கு மட்டும்தான் வாய்ப்பு. அது அதிகாரத்தின் மூலமாக கிடைத்தது. அந்த அதிகாரம் யாரால் வருதுன்னு கேட்டீங்கன்னா கூட்டணி கட்சிகளால் வருகிறது. திமுக ஒன்றும் பெரிய கட்சி கிடையாது. இருபத்தைந்து சதவீதம் மட்டும்தான் வாக்கு வங்கி அவங்க கிட்ட இருக்குது. அதை வச்சுக்கிட்டு நீ பெரிய கட்சின்னு எப்படி பேசுற? பெரிய கட்சின்னு என்று சொல்றியே, தனித்து நில்லு. ஏன் தனித்து நிக்க மாட்டேங்கிற? தனித்து நின்று வெற்றி பெற முடியலன்னா கூட்டணி கட்சிகள் தான் உங்களை வெற்றி பெற வைக்குதுன்னா கூட்டணியில பங்கு கொடு, ஆட்சியில பங்கு கொடு. இதை கேட்டா என்ன சங்கின்னு சொல்லுவ, அர்பன் நெக்சல்னு சொல்லுவ, மாவோன்னு சொல்லுவ, எதன்னா சொல்லிட்டு போ. ஆனா கூட்டணியில எங்களுக்கு பங்கு கொடு, ஆட்சியில. பிறப்பால் யாரும் முதலமைச்சர் ஆகக்கூடாது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி நாம மன்னராட்சியை ஒழிச்சிட்டோம். ஆனா தமிழகத்துல இன்னும் மன்னராட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. பிறப்பால் வருவது சனாதனம் என்றால் பிறப்பால் முதலமைச்சர் ஆவது மட்டும் சனாதனம் கிடையாதா? சனாதனம் பேசுவதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா அது யார் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க யாரும் பிறப்பால் முதலமைச்சர் ஆகக்கூடாது என்று சொல்லிட்டு நம்ம ஸ்டாலின் ஐயா, உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் ஒரு போடு போட்டுட்டு இனி தமிழகத்துல யாரு முதலமைச்சர் ஆகணும்னு கேட்டீங்கன்னா கொள்கை கொண்ட தலைவர்கள் தான். நீ கொள்கையை பேசிக்கிட்டு ஊழல் செய்யற, மக்களை சுரண்டி பிழைக்கிற அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவை நேரடியாக போட்டு தாக்குறார். கொள்கை பேசிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த நீங்க சாதியை ஒழிச்சிங்களா? நம்ம மதத்தை ஒழிச்சிட்டோம், ஆனா சாதியை ஒழிச்சோமா? சாதியை ஒழிக்கவில்லை. ஏன்னா தமிழகத்துல சாதி அரசியல் தான் நடக்கிறது. எந்த தொகுதியில எத்தனை சதவீதம் சாதியினர் பெரும்பான்மை இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த இடத்துல சீட்டு கொடுக்குறீங்க. அதனால தான் வேங்கைவயல் பிரச்சனையானது இன்னும் இங்க முடிவடையாம இருக்கிறது. அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வேங்கைவயல் பிரச்சனை தீர்வு காண முடியாத அளவுக்கு தடுக்கிறாங்க. ஒரு கான்ஸ்டபிள் இருபத்தி நான்கு மணி நேரத்துல வேங்கைவயல் பிரச்சனையை முடிவு கொண்டு வந்திருப்பார். ஆனா பிறப்பால் சாதியால் அரசியல் களத்தில் நின்று வெற்றி பெற்ற காரணத்தினால் சாதிய பிரச்சனையை வைத்து அரசியல் செய்து வெற்றி பெறுவதனால் இங்க வேங்கைவயல் பிரச்சனையானது தீர்க்கப்படவே இல்லை. அதனால் இங்கு சாதி ஒழிக்கப்பட வேண்டும். எல்லாரும் என்ன சொல்றாங்க, தீண்டாமை ஒழிக்கணும்னு சொல்றாங்க. கிடையாது, சாதியை தான் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசிவிட்டு மக்கள் புதிய அரசியலை முன்னெடுக்க தீர்மானித்து விட்டார்கள். இனி இங்க மன்னராட்சி கிடையாது. அதுக்கு அடுத்தது சட்டம் ஒழுங்க பேசுறாரு நம்முடைய ஆதவ் அர்ஜுன் அவர்கள். அது மட்டும் கிடையாது, நடிகர் விஜய் அவர்கள் வேங்க வயலுக்கு போகணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஒரே நாள்ல ஏழு பேர் வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவலங்கள்லாம் இங்க நடக்குது, எல்லாமே சாதியால தான் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து ஊழலை ஒழிக்கணும், சாதி மதத்தை ஒழிப்பது போன்றே ஊழலை ஒழிக்கணும். ஊழலை ஒழிக்கிறோம் என்று கோஷமிட்டால் பாஜக தொடர்ந்து எப்படி ஆட்சி நடத்துகிறதோ, ஆட்சிக்கு வருதோ அதே மாதிரி தொடர்ந்து ஆட்சிக்கு வரலாம். கொள்கை பேசிட்டு வந்தவங்க கொள்ளை அடிக்கிறாங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விஜய்க்கும் ரூட்டு போட்டு கொடுக்கிறாரு. திமுகவை எதிர்கட்சிகள் கூட விமர்சிக்க முடியாத அளவுக்கு பயங்கரமா விமர்சனம் செஞ்சிட்டாரு. கடைசியில ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொன்னாரு, திமுக நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறது. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு கூட நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் வர முடியலன்னா எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க என்று பாருங்க அப்படின்றத மறைமுகமா சொல்லி, அவர் எங்க வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அவருடைய எண்ணங்கள் அத்தனையும் இங்க தான் இருக்கும் அப்படின்னு என்ன சொல்ல வர்றாரு? பாவிங்களா, அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுவதற்கு கூட திமுக அனுமதிக்கலையே. என்னுடைய கொள்கை தலைவர், என்னுடைய சாதிய தலைவர், ஆனால் அவருடைய புத்தகத்தை வெளியிடுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அதை கூட தடுத்துட்டீங்களே அப்படின்னு ஆதங்கப்பட்டு அவருடைய மனமானது என்ன விழா நடக்குது, எப்படி நடக்குது எல்லாம் அவர் இங்கே தான் ஒட்டுமொத்தமாக கவனித்துக் கொண்டிருப்பார். அவருடைய மனசு இங்கே தான் இருக்கும் என்று ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்றார். ஸோ திமுக வந்து கூட்டணி கட்சிகளை எப்படி நடத்துது, கூட்டணி கட்சிகளால் எப்படி வெற்றி பெறுது, மக்கள் செல்வாக்கை எப்படி இழந்திருக்கிறது, மக்களுக்கு திமுக ஒண்ணுமே செய்யல, தலித் மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல, அதிலும் தெளிவாக சொல்லுவாரு. இன்னைக்கு பட்டியலினத்தை சார்ந்தவங்க தமிழகம் முழுவதும் ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதில் ஆதி திராவிடர்கள்னு சொல்லப்படுகின்ற பறையர் சமூகம் மட்டுமே வந்து தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்கின்றார்கள். ஆனால் அவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்க முடியவில்லை என்றால் எதுக்கு இங்கே ஒரு ஆட்சி இருக்கணும், தூக்கி எறியணும். ஸோ இவ்வளோ வெளிப்படையாக பேசின ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாவில் இருப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டார். எப்படி தெரியுமா டூஸ் பண்ணுவாங்க? ஆதவ் அர்ஜுனா அவர்களை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கா தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாரு. ஒரு கட்சியில் இருக்கிறவங்க கொள்கைக்கு முரண்பாடாக பேசலாமா, கூட்டணிக்கு முரண்பாடாக பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா புதிய அவதாரமே எடுப்பாங்க. திருமாவளவனை ஒன்றும் இல்லாத பீஸ் போன தலைவராக சித்தரிப்பாங்க. பிறகு இயல்பாகவே வந்து எந்த தலைவருக்கும் கோபம் வரும். என்ன, ஆதவ் அர்ஜுன் இல்லாத பொழுது நம்ம என்ன கட்சி நடத்தலையா? ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இல்லாத பொழுது நாம வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கலையா? ஆதவ் அர்ஜுன் இல்லாத போது வெற்றி பெறலையா?
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இல்லாத போது நம்ம கூட்டம் போடலையா? அப்ப என்னத்துக்கு ஆதவ் அர்ஜுன் இருக்கணும்? கூட்டணிக்குள்ள பலவீனத்தை ஏற்படுத்தி கொண்டு திமுகவை ஆட்சி விட்டு இறக்கணும் என்று சபதம் எடுத்துக்கொண்டு அந்த ஆள் எதற்காக இருக்கணும்? ஆதவ் அர்ஜுனுக்காக பயந்துக்கிட்டா நான் இருக்கிறேன்? ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்றபடியா நான் வந்து அரசியலை நடத்தி கொண்டு இருக்கின்றேன்? கிடையாது கிடையாது, ஆதவ் அர்ஜுனை தூக்கி போடுற வெளியே அப்படின்னு சொல்லிவிட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்களை திருமாவளவனை சூடேற்றி அந்த கட்சி விட்டு தூக்கி எறிவார்கள். இது ரெண்டு மூணு நாள்ல கண்டிப்பா நடக்குங்க. ஆனா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசிவிட்ட பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அவர் சொல்லிட்டார், வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற நிறுவனம் மட்டும்தான் அந்த புத்தக வெளியீட்டு விழாவை நடத்துச்சு. அவங்க அங்கே என்ன பேசினாங்க என்பதை பற்றியெல்லாம் விசிகாவுக்கு பொறுப்பு கிடையாது. அதனால அவங்க பேசுறதுக்கும் ரெண்டாவது விசிகா கொள்கைக்கும் எந்த அளவும் சம்பந்தம் கிடையாது. அது மட்டும் கிடையாது, கட்சியை மீறி பேசிக்கிட்டே இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சன் டிவியும் கலைஞர் டிவியும் கேள்வி கேட்கிறது, நடவடிக்கை எடுப்பீங்களா எடுப்பீங்களா என்று சொல்றாரு. கட்சி மூத்த நிர்வாகிகளிடம் ஆலோசனை செய்து அதற்கு பிறகு நாங்கள் வந்து முடிவெடுப்போம் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பேச போறேன், எப்படி பேச போறேன், யாருக்கு எதிராக இருக்க போகுது மேடை, இந்த மேடை விஜய்க்கு உரியதா அல்லது திமுக எதிரானதா அப்படின்னு எல்லாவற்றையும் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் கிட்ட சொல்லிட்டு தான் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேடை ஏறி இருப்பார். அதனால எந்த நடவடிக்கையும் பாயாது. மீண்டும் சொல்றேன், ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாவில் இருக்கிற வரைக்கும் தான் கண்ட்ரோலாக இருப்பார். இல்லைன்னு வச்சுங்களேன், பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து எப்படி திமுக வெற்றி பெற வச்சாரோ அதே மாதிரி அதிமுகவை வெற்றி பெற வச்சிருவாரு. திமுக ஆட்சி போயிடும். ஆதவ் அர்ஜுனுடைய ஆதங்கமெல்லாம் நீங்க கூட்டணியால மட்டும்தான் வெற்றி பெறுகின்றீர்கள். அப்படி இருக்கும்போது கூட்டணி ஆட்சி என்று ஒன்றை உருவாக்காம நீங்களே ஆட்சி சுகத்தை அனுபவித்துக் கொண்டே இருந்தால் என்ன அர்த்தம்? அம்பேத்கருடைய கொள்கை என்ன? நீங்க எதுக்கு வேண்டுமானாலும் போராடுங்க, ஆனால் அதிகாரத்தை நோக்கி மட்டும் நகர்ந்து கொண்டே இருங்கள் என்று சொன்னார். அதனால பட்டியலின மக்கள் அதிகாரம் பெற வேண்டும் என்றால் கொள்கை தலைவர் முதலமைச்சர் ஆக வேண்டும், இல்ல ஆட்சியில பங்கு கொடுக்கணும் அப்படின்னு காய் நகர்த்துகின்றார். சோ விசிகா கடந்த காலங்களில் பேசினது தான் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுறாரு. எவ்வளவோ கூட்டணிக்காக நம்ம வேலை பார்த்தாலும் திருமாவளவன் அவர்களை தலித் தலைவராகத்தான் பார்க்கறாங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய எண்ணமா இருக்கிறது. ஏன்னா நம்ம அண்ணன் தொல் திருமாவளவனுடன் பிரச்சாரத்துக்கு ஆதவ் அர்ஜுனா போகின்ற போது தலித் காலனி எங்க இருக்குதோ அங்க மட்டுமே அவரை கூட்டு போனாங்களாம். எவ்வளோ இழிவுபடுத்துறாங்க பாருங்க. அதனால திமுகவில் நவீன தீண்டாமை இருக்கிறது, நவீன சனாதனம் இருக்கிறது. பிறப்பால் ஒருத்தன் உயர்ந்தவன் அல்ல என்று சட்டம் சொன்னாலும் பிறப்பால் எப்படா முதலமைச்சர் ஆவறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு மன்னராட்சி முடிவு கட்டப்படும். மன்னர்கள் கண்டிப்பாக ஆட்சி கட்டளை ஏற மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் நிச்சயம் அப்படின்னு அறைகோல் விட்டிருக்கின்றார். இதையெல்லாம் வச்சு பார்க்கின்ற போது விசிகா வேற ஒரு கூட்டணிக்கு போக போது, அப்படி இல்லைன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகா விட்டு வெளியேற போறார் என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. சரி, இந்த மேடையில் விஜய் அவர்கள் என்ன பேசினார் என்பதை பற்றி தனி வீடியோவாக பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் அவருடைய இலக்கு என்ன, அவருடைய காய நகர்த்தல் என்ன என்பதை பற்றி எல்லாம் விரிவாக பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.